வணக்கம், வாழ்க வளமுடன். உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கலாம், இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சென்னையில் ஒரு நாள் கருத்தரங்கு நடைபெற இருக்கிறது. இந்த கருத்தரங்கு வேதாத்திரி விஞ்ஞானத்தை சார்ந்த ஒன்று. இந்த கருத்தரங்கின் தலைப்பு அண்டத்தின் அறிவு, கான்ஷியஸ்னஸ் ஆஃப் காஸ்மாஸ். இதில் பல அறிஞர்களும் பேராசிரியர்களும் கல்லூரி ஆசிரியர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு பேச இருக்கிறார்கள். அவர்கள் தந்த கட்டுரைகளை நாங்கள் ஒரு புத்தகமாக மாற்றி அன்றைக்கு கலந்து கொள்பவர்களுக்கெல்லாம் இலவசமாகவே தருவதாக திட்டமிட்டிருக்கிறோம். இந்த கருத்தரங்கு ஒரு தொண்டாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இது முற்றிலும் இலவசம். காலை பத்து மணிக்கு ஆரம்பித்து மாலை ஐந்து மணிக்குள் முடித்து விடுவோம். இதை கருத்தரங்குக்கு அனுமதி, தேநீர், மதிய உணவு, புத்தகம் அனைத்தும் இலவசம். இது ஒரு ஊக்க பயிற்சியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆர்வம் உள்ளவர்கள் அடுத்த கருத்தரங்கிற்கு தயாராகி கொள்ளலாம். அன்பர்களே, அந்த புத்தகத்தில் என்னென்ன கட்டுரைகள் இருக்கின்றன என்பதையும் நாங்கள் உங்களுக்கு கோடிட்டு காட்டிருக்கிறோம். இட எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் கலந்து கொள்பவர்கள் தங்கள் பெயர்களை முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்பதிவுக்காக ஒரு அலைபேசி நம்பரையும் இணைத்திருக்கிறோம். தயவுசெய்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஓரளவுக்கு மேல் அனுமதி மறுக்கப்பட இருக்கிறோம். ஏனெனில் குறைந்த இருக்கைகளே உள்ளன. மீண்டும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.